ஒரு பெரியவர் ஒருவர் இருந்தார். அவருக்கு வைரம் முத்து முதலியவை அடங்கிய ஒரு சிறு முடிச்சு கிடைத்தது. அதற்கு முன்னால் அவர் என்னென்ன மூட்டைகளையோ வைத்திருந்தார். அந்த காலங்களில் அவர் அவ்வளவாக கவலைப்படவில்லை. ஆனால் இப்பொழுது வைரம் முத்து அடங்கிய இந்த முடிச்சு கிடைத்தவுடன் பயம் வந்துவிட்டது. அதை எப்படி காப்பாற்றுவது என்று தெரியாமல் அஞ்சினார். தம்முடன் இருந்த ஒரு பையனிடம் அந்த மூட்டையை கொடுத்து, அப்பா, இந்த மூட்டையை மிகவும் பாதுகாப்பாக எடுத்துக்கொண்டு என்னுடன் வா. நாம் இங்கே இருக்கக்கூடாது, வேறோர் இடத்திற்கு ஓடிப்போய் விடுவோம் என்றார். நடுவழியில் அந்த பையன் மெல்ல முடிச்சை திறந்து பார்த்தான். அதை பக்கத்தில் இருந்த வேறு சிலரும் பார்த்தார்கள். அவனிடத்தில் உள்ள அந்த முடிச்சை எப்படி திருட்டுத்தனமாக கைப்பற்றி கொண்டு போவது என சிலர் நினைத்தார்கள். அப்பா, இந்த பகல் நேரத்தில் எங்கே பார்த்தாலும் மக்கள் திரண்டு இருக்கிறார்கள். இவர்களுக்கு தெரியாமல் நாம் எப்படி போவது? இவர்கள் எல்லோரும் நம்மிடம் உள்ள முடிச்சை பற்றி கொண்டு போக பார்க்கிறார்களே என்று பெரியவர் மிகவும் அஞ்சினார். இரவு வந்தது. இந்த ராத்திரியில் எங்கேயாவது ஓடிப்போய்விடுவோம் என்று முதலில் அவர் நினைத்தார். ஆனால் அவரை வேறு ஒரு பயம் பற்றி கொண்டு விட்டது. பகல் நேரத்திலாவது யாராவது கைமுடிச்சை பற்றினால் பற்றுகின்றவனது முகம் தெரியும். இரவு காலத்திலோ கள்ளர் பயம் அதிகமாக இருக்கும். யாரேனும் கையில் உள்ளதை தட்டி பறித்து கொண்டு போனால் பறித்து கொண்டவனது முகத்தை கூட பார்க்க முடியாது. கூவி அழைத்தால் யாரும் உதவி செய்ய வரமாட்டார்களே என்று நடுங்கினார். ஆகவே அவர் பையனை பார்த்து சொல்லுகிறார், நாம் கையில் உள்ள முடிச்சை பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டுமென்றால் பகல் இரவு அற்ற ஒரு இடத்திற்கு போனால்தான் அது சாத்தியமாகும். என்னுடன் ஓடிவா, நாம் இருவரும் பகல் இரவு அற்ற ஒரு வெளியில் போய் ஒளிந்து கொள்வோம் என்கிறார். பையன் சரி என்கிறான். அந்த பையனுக்கு அவ்வளவாக சாமர்த்தியம் போதாது என்பது பெரியவரின் எண்ணம். முன்பு அவன் தலையில் கரி மூட்டையை ஏற்றி வைத்து அழைத்து போயிருக்கிறார். விறகு மூட்டையை தூக்கி வர செய்திருக்கிறார். இன்றைக்கோ அவனிடம் வைர மூட்டையை அல்லவா கொடுத்திருக்கிறார். அவன் அதை பத்திரமாக எடுத்து வருவான் என்ற நம்பிக்கை இல்லை. அவரிடம் உள்ள மூட்டையை வழியில் யாரும் பறித்து கொண்டு போகாமல் இருக்க வேண்டுமானால் பாதுகாப்போடு போவதுதான் நலம். பாதுகாப்பான இடம் இரவும் பகலும் இல்லாத இடம் என்று தெரிந்து கொண்டார். அந்த இடத்துக்கு போய் சேரும் வரையிலும் பாதுகாப்பு வேண்டுமே. அதற்கு யாரை பாதுகாப்பாளனாக நியமிப்பது? அவன் திருடர்களை அடித்து ஒழிக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். அவர்களை எதிர்ப்பதற்கு கையில் தக்க ஆயுதம் தாங்கியவனாகவும் இருக்க வேண்டும். அவருடைய நல்ல காலம். கூர்மையான வேலை தாங்கிய வேலாயுதன் பாதுகாப்பாளனாக வர இசைத்தான். அவ்வளவுதான். அந்த பெரியவர் மிக்க மகிழ்ச்சியோடு அந்த பையனை பார்த்து, சீக்கிரம் ஓடி வா, பகல் இரவு அற்ற ஒரு வெளிக்கு போய்விடுவோம். இங்கே இருக்கக்கூடாது. யார் எந்த சமயத்தில் நம்மிடம் உள்ள செல்வத்தை பறித்து போவார்களோ தெரியாது. அதற்குள் யார் கண்ணிலும் படாத ஓர் இடத்திற்கு நாம் போய்விட வேண்டும் என்கிறார். மடியில் கனம் உள்ளவர் அல்லவா? அப்படி அழைப்பது போல ஒரு பாடலை பாடுகிறார் அருணகிரியார். இங்கே பையன் மனம் வைரம் முத்து அடங்கிய முடிச்சுதான் ஞானம். பெரியவர் ஆத்மா ஆத்மாவாகிய பெரியவர் தம்மிடம் உள்ள ஞான முடிச்சை காப்பாற்றிக் கொள்ள மனம் என்னும் பையனிடம் அதை கொடுத்து முருகனாகிய வேலாயுதனது துணை கொண்டு அல்லும் பகலும் இல்லாத சூதானது அற்ற வெளிக்கு ஓடிப்போய் ஒளிந்து கொள்ளலாம் வா என்று அழைக்கிறார். வேதாகம சித்திர வேலா யுதன் வெற்றி பூத்த தண்டை பாதார விந்தம் மரணாக அல்லும் பகலும் இல்லா சூதானது அற்ற வெளிக்கே ஒளி துச்சும் மாயிருக்கப் போதாய் இனிமன மேதறி யாது ஒரு பூதற்குமே. நம்முடைய மனம் நல்ல வழியை காட்டினாலும் காட்டும், அல்லாத வழியை காட்டினாலும் காட்டும். அது குரங்கு போன்றது. குரங்கு சிட்டுக்குருவிகள் கட்டுகிற கூட்டை பிரித்து எறியும், மாலைகளை பீத்து எறியும். கட்டியதை பிரித்து எறியும் இயல்புடைய குரங்குகளை ஆட்கொண்டான் ராமன். அந்த குரங்குகள் குரங்கரசனாகிய சுக்கிரீவனது தலைமையில் ஆங்காங்கே சிதறி கிடந்த கற்களையெல்லாம் ஒன்று சேர்த்து கொண்டு வந்து இலங்கைக்கு அணை கட்டின. கட்டியதை பிரிக்கும் இயல்புடைய குரங்குகள் ராமனோடு சேர்ந்தமையால் பிரிந்தவற்றை ஒன்று சேர்த்து கட்ட உதவின. அவ்வாறே மனம் என்னும் குரங்கு தன் விருப்பப்படி திரிந்தால் நாம் நல்ல எண்ணங்களை கட்ட கட்ட அவற்றை குலைத்து செய்கின்ற முயற்சியை எல்லாம் சின்னா பின்னமாக்கிவிடும், துன்பத்தை உண்டாக்கிவிடும். ஆனால் அதே குரங்கை ராமன் ஆண்டது போல நாமும் அடக்கி ஆண்டால் அதுவே நமக்கு உதவியாக இருக்கும். மதம் பிடித்த யானையினிடம் யாராவது போனால் தன் துதிக்கையினால் அவர்களை பற்றி இழுத்து மிதித்து அழித்து விடுகிறது. அதை கண்டால் எல்லோரும் ஓடுகிறார்கள். அந்த யானையை அடக்கிய பிறகு தன்னை குத்தி நோவ அடிக்கும் மாவுத்தனுக்கு பணிந்து கீழே கிடக்கும் அங்குசத்தை எடுத்து கொடுக்கிறது. தன்னை கட்டுவதற்குரிய இரும்பு சங்கிலியை தன் துதிக்கையினாலேயே அவனிடம் எடுத்து கொடுக்கிறது. காலையும் தூக்கி காட்டுகிறது. மதமடங்கின யானையாக மனமாகிவிட்டால் தன்னை கட்டுகிற வழியை அதுவே காட்டும். இல்லாவிட்டால் மதம் பிடித்த யானை சுற்றியுள்ளவர்களுக்கு துன்பத்தை கொடுத்து தன்னை அடக்க வருகின்ற மாவுத்தனையும் கொன்று வீழ்த்துவது போல துன்பம் கொடுத்து ஆத்மாவையே கொன்றுவிடும். அத்தகைய மனத்தை பார்த்து அருணகிரிநாதர் சொல்லுகிறார், அந்த மனம் இப்போது நல்ல மனமாகிவிட்டது. முன்பு மதம் பிடித்த யானை போல தன் இச்சைப்படி எங்கெங்கோ ஓடி திரிந்து கொண்டிருந்தது. தன் வழியில் குறுக்கிடுபவர்களின் மேல் சினம் கொண்டு சீறி விழுந்தது. உலகில் உள்ள எல்லா பொருட்களையும் தானே பற்றி கொள்ள வேண்டும் என்ற பேராசையால் அலைந்து ஓடியது. அழுக்கு மூட்டையை சுமந்து செல்லும் கழுதை போல அது இருந்தது. இப்பொழுதோ அருணகிரிநாத பெருமானாகிய ஆசிரியர் உபதேசம் செய்த பின்பு அந்த மனம் மடைமாறிச் சென்றது. வெகுளி அடங்கி இருக்கிறது. தன்னிடமுள்ள பொருட்களையெல்லாம் தானமாக பிறருக்கு கொடுத்து பற்று நீங்கி இருக்கிறது. முன்பு சிறிது கண்ணை மூடினாலும் என்ன என்ன என்னமோ வரும், யார் யார் முகமோ தோன்றும். இப்பொழுது கண்ணை மூடும் பொழுது முருகப் பெருமானின் திருவுருவந்தான் வருகின்றது. அவன் சம்பந்தமான நினைவுகள்தான் வருகின்றன. இப்போது மனம் கழுதை அன்று, முருகப்பெருமானாகிய அரசனை சுமந்து வரும் யானை. வேலாயுத பெருமான் வருகிறான் வருகிறான் என்று பராக்கு கொடுத்து கொண்டு வருவது போல துதிக்கையை உயர தூக்கி தூக்கி அசைத்து கொண்டு வருகிறது. ஞானம் என்ற வைர முடிச்சை பெற்றவுடன் ஆத்மா பயப்படுகிறது. இதை மனமாகிய பையன் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டுமே என அஞ்சுகிறது. மாயை பல பல விதமாக வந்து வேறு வேறு விளையாடல்களை செய்யுமே, அவற்றினின்றும் பிழைத்து இந்த ஞான செல்வத்தை காப்பாற்ற வேண்டுமே என்று பெரியோர் அஞ்சுகிறார்கள். ஒருவன் வங்கியிலிருந்து நூறு ரூபாயை வாங்கி கொண்டு டாக்ஸியில் வந்து இறங்குகிறான். அவனுடைய தந்தை, ஏண்டா பஸ்ஸில் வரக்கூடாதோ என்கிறார். அவன் டாக்ஸிக்கு ஒரு ரூபாய் செலவாகுமே என்று எண்ணி பஸ்ஸில் ஏறி வந்தால் நூறு ரூபாயையும் யாராவது திருடி கொண்டு போய் விடுவார்கள். டாக்ஸிக்கு ஒரு ரூபாய் போனாலும் எஞ்சிய தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் பத்திரமாக வீடு வந்து சேர்ந்தனவே என்கிறான். சில நாளைக்குள் செலவழிந்து போகும் செல்வத்துக்கு இவ்வளவு பாதுகாப்பு என்றால் பலகாலம் செய்த தவபயனாக பெற்ற ஞானமாகிய தனத்தை பாதுகாக்க எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இறைவன் திருவருளால் பெற்ற ஞான செல்வத்தை பாதுகாத்து வைக்க வேண்டுமே என்று அறிவு பயப்படுகிறது. உலகிலுள்ள யாராவது நம் இந்திரியங்களுக்கு இன்பத்தை கொடுத்து திருடி போவார்களோ? நாக்குக்கு சுவையான சாப்பாட்டை போட்டு தூங்க பண்ணி கைப்பொருளை அபகரித்து போவார்களோ? நமது பழைய பிறவி வாசனையை உண்டு பண்ணி விடுவார்களோ என்று அஞ்சுகிறது. ராத்திரி நேரம் ஆனாலோ தாமச குணத்தினால் சோர்வு வருகிறது. பகலானாலோ பகைவர்கள் நம்மை சுற்றியே இருக்கிறார்கள். ஆகவே இந்த பொருளை காப்பாற்ற பகலும் கூடாது இரவும் கூடாது என்று நினைக்கிறது. பகல் என்பது நினைப்பு, ராத்திரி என்பது மறப்பு. பகலானது உலகத்தோடு ஒட்டி வாழ்ந்து கொண்டே போகிற நிலை, இரவாவது செயலை மறந்து தூக்கத்திற்குள் அடங்கி கிடக்கிற நிலை. இந்த இரண்டு நிலையும் நமக்கு பயன் ஒன்றையும் அளிக்கவில்லை. பகலும் இரவும் நாம் ஓயாமல் ஒழியாமல் வேலை செய்கிறோம். இரவில் படுத்து தூங்குவதும் ஒரு வேலைதானே. அவை உயிருக்கு நலம் செய்யும் பயனை அளிப்பதில்லை. ஒரு குருநாதருக்கு ஒரு சிஷ்யன் கிடைத்தான். ஒரு நாள் ராத்திரி அவர் அந்த சிஷ்யனிடம், நாளை காலை செங்கற்பட்டு வரையில் போக வேண்டும் என்றார். மறுநாள் காலையில் பத்து மணிக்கு சிஷ்யன் வந்து நின்றான். அவன் காலில் முழங்கால் மட்டும் புழுதி. எங்கேயடா போயிருந்தாய் என்று கேட்டதற்கு அவன், செங்கற்பட்டு வரையில் போக வேண்டும் என்று அவ்விடத்தில் உத்தரவாயிற்றே, அதன்படி போய்விட்டு வந்தேன் என்றான். குருநாதர் உத்தரவிட்டது உண்மைதான். ஆனால் அவன் செய்தது பயனில்லாத காரியம். எதற்காக போக வேண்டும், யாரை பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளாமல் அவன் போய் வந்தால் பயன் என்ன? இப்படியே நாம் சுறுசுறுப்பாக எத்தனைதான் வேலை செய்தாலும் அதனால் இன்பம் வராது. பகல் முழுவதும் உத்தியோக சம்பந்தமாகவோ வீண் காரியங்கள் சம்பந்தமாகவோ நம்முடைய உழைப்பையெல்லாம் ஈடுபடுத்தி விடுகிறோம். ஆத்மாவுக்கு இன்பத்தை தரக்கூடிய காரியம் ஒன்றை கூட செய்வதில்லை. இரவிலோ அந்த செயல் கூட அற்று தூங்கி கிடக்கிறோம். நனவாகிய நிலை சகலாவஸ்தை, தூக்கமாகிய நிலை கேவலாவஸ்தை. சகலத்தில் பயனற்ற வீண் வேடிக்கை காரியங்களை செய்கிறோம். கேவலத்தில் அந்த முயற்சியும் இல்லாமல் தூங்குகிறோம். ஆகவே பகலும் இரவும் நமக்கு இன்பத்தை தருவதில்லை. ஆத்மாவுக்கு இன்பத்தை தருவதற்கு பகல் இரவு அற்ற இடம் வேண்டும். எப்படி ஒரு அருமையான பொருள் கிடைத்துவிட்டால் வேறு யாருடைய கண்ணிலும் படாமல் வைத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்களே, அப்படியே கிடைத்தற்கரிய பேரான ஞானத்தை பத்திரமாக வைத்துக்கொள்ள வேண்டும். ஒரு பூதருக்கும் ஒரு உயிருக்கும் தெரியாமல் இருக்க வேண்டும். அருணகிரியார் மனத்தை பார்த்து சொல்கிறார், ஒரு பூதருக்கும் தெரியாத ஒரு இடம் உண்டு. நமக்கு இரவும் கூடாது பகலும் கூடாது. இரவு பகலற்ற அந்த வெளிக்கு போய்விடலாம் வா என்று அழைக்கிறார். போகிற வரைக்கும் துணை வேண்டும், போன பிற்பாடும் துணை வேண்டும். கள்ளர் நம்மை கண்டு பயப்பட்டு நெருங்காமல் போக வேண்டும் என்றால் ஆயுதம் கையில் உடையவன் துணையாக வர வேண்டும். பெரிய பெரிய அசுரர்களை சங்காரம் செய்து வாகை சூடிக்கொண்டிருக்கும் தேவ சேனாதிபதியாகிய முருகனுடைய துணையை பெற்று போகலாம் வா. சூரபத்மன் முதலிய அசுரர்களை சங்காரம் செய்வதற்கு கருவியாயிருந்த வேல் அவன் கையில் இருக்கிறது. நமக்கு கவலை இல்லை. அவனுடைய பாதங்களையே சரணாக பற்றி கொண்டு போகலாம் வா என்கிறார். அவன் கையில் உள்ள வேல் எத்தகையது? நாம் பற்றி கொள்கிற அவனது பாதார விந்தம் எத்தகையது? வேதா கமச்சித்திர வேலாயு தன் வெற்றி பூத்த தண்டை பாதார விந்தம். ஆண்டவனது கையில் உள்ள வேல் ஞானமயமானது. அது ஞான சக்தி. தாமச குணங்களை போக்கி அறியாமையை நீக்கி அறிவை கொடுப்பது அந்த ஞானவேல். ஞானத்திற்கு உருவம் என்ன? அவன் மிக்க அறிவாளி என்றால் அவனிடமுள்ள அறிவை காண இயலாது. அதற்கு உருவம் இல்லை. அவன் அறிவுக்கு ஒரு உருவம் கொடுக்க வேண்டும் என்றால் நாம் அவன் பெரிய அறிவாளி, எம்ஏ படித்திருக்கிறான் என்று கூறுகிறோம். அறிவுக்கு உருவம் இல்லையானாலும் எம்ஏ படித்திருக்கிறான் என்பதன் மூலம் அதற்கு ஒரு வகையாக அடையாளம் கூறுகிறோம். அதையே உருவம் என்று சொல்லலாம். இறைவனோடு தொடர்புடைய அறிவு எதுவோ அது மெய்ஞானம். ஞானம் இருவகைப்படும். கல்வி கேள்வியினாலோ வருவது அபார ஞானம். உணர்வினாலே அனுபவத்தினாலே பெறுவது பரஞானம். அனுபவத்தினால் பெறுகின்ற ஞானத்திற்கு இந்த நாட்டில் எப்பொழுதும் தலைமை உண்டு. கல்வி கேள்வி ஞானத்தோடு கூட அனுபவத்தினால் உயர்ந்த அறிவை பெற்ற எத்தனையோ மகான்கள் இந்த நாட்டில் ஆசிரியர்களாக இருந்திருக்கிறார்கள். அபரஞானத்தை தர உதவியாக இருப்பவை நூல்கள். எல்லா நூல்களிலும் சிறந்தது வேதம். வேதம் இறைவன் அருளியது என்பர். அது எல்லோருக்கும் பொதுவானது. வேதத்தோடு சாத்தி சொல்பவை ஆகமங்கள். அந்தந்த சமயத்தவர்களுக்கு ஏற்றபடி தனித்தனியே ஆகமங்கள் இருக்கின்றன. பொதுவான வேதத்தையும் சிறப்பான ஆகமங்களையும் சேர்த்து வேதகமம் என்று சொல்வது வழக்கம். வேதத்தில் மந்திரம் மிகவும் முக்கியம். ஆகமத்தில் தந்திரம் மிகவும் முக்கியம். அதனால் வேதத்தை மந்திரம் என்றும் ஆகமத்தை தந்திரம் என்று சொல்வார். வேதம் இறைவனை பற்றியும் அறங்கள் பற்றியும் சொல்கிறது. ஆகமங்கள் இறைவனை அடைவதற்குரிய செயல்முறைகளை சொல்கின்றன. வேதம் எசமானனை போல் இது செய் இது செய்யாதே என்று கட்டளையிடுகிறது. ஒரு தலைவன் இப்படி இப்படி காரியங்களை செய் என உத்தரவிடுவது போல இருக்கிறது. அது ஏன் அப்படி செய்ய வேண்டும் என்று கேட்கக்கூடாது. அது எசமானுடைய உத்தரவு. அதனால் வேதத்தை பிரபு சம்மிதை என்பர். பிரபு தலைவன், வேதம் கட்டளை இடுகிறது. ஆகவேதான் அது தலைவன் வாக்கு, பிரபு சம்மிதை ஆயிற்று. சில நெறிமுறைகள் காலத்திற்கு காலம் மாறுபடலாம், இடத்திற்கு இடம் வேறுபடலாம். நம்முடைய நாட்டில் இருக்கிற ஆசாரம் வேறு, வடநாட்டில் இருக்கிற ஆசாரம் வேறு. இவற்றையெல்லாம் கண்டு இப்படி இப்படி ஒழுக வேண்டும் என்று அவ்வப்போது வழிவகுத்து கொடுப்பது ஸ்மிருதி ஆகும். அது அரசாங்கத்தார் அவ்வப்போது படைக்கிற சட்டத்தை போன்றது. அத்தகைய ஸ்மிருதியை சுக்ருத் சம்மிதை என்பர். சுக்ருத் என்பது நண்பனை குறிக்கும். அவன் நமக்கு நல்லதையே சொல்வான். நமக்கு ஒரு உயர்ந்த நண்பனைப் போல இருந்து நம்முடைய மனநிலை, முயற்சி இவற்றுக்கு ஏற்ப ஒழுக்க வகைகளை நிர்ணயம் செய்வது ஸ்மிருதி. அது நண்பன் வாக்கை போன்றது. சுருதி ஸ்மிருதிகளை தெரிந்து கொள்ள பயிற்சி வேண்டும். அத்துணை பயிற்சி இல்லாதவர்களும் வேத கருத்தை தெரிந்து கொள்ளும்படி அமைந்தது காவியம். அதை காந்தா சம்மிதை என்பர். மனைவியின் சொல் போன்றது என்பது பொருள். மனைவி நாயகன் மனத்தை மாற்றுவதற்கு எவ்வளவு இங்கீதமாக பேசுகிறாள். கணவனிடம் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்வதற்கு முன்பு சிரித்த முகத்தோடு அவன் எப்பொழுது வீட்டிற்கு வருவான் என காத்து கொண்டிருக்கிறாள். வந்தவுடனே அந்த விஷயத்தை சொல்வதில்லை. பலகாரம், காப்பி முதலியவை கொடுத்து அவன் களைப்பை போக்குகிறாள். அப்புறம் மெல்ல இனிமையாக பேசுகிறாள். அவள் பேச்சிலே இவன் குழைந்து இன்புற்று இருக்கும்போது சொல்ல வேண்டியதை மெல்ல சொல்லுகிறாள். இன்றைக்கு நானும் அடுத்த வீட்டு லலிதாவும் கோயிலுக்கு போயிருந்தோம். சுவாமி தரிசனம் திவ்யமாக கிடைத்தது. அங்கே பச்சை புடவையை கட்டிக்கொண்டு ஒருத்தி வந்திருந்தாள். எவ்வளவு அழகாக இருந்தது! விலை நூறு ரூபாய்க்கு மேல் இருக்கும் என்று நினைத்தேன். ஆனால் அறுபது ரூபாய் தானாம். லலிதா கூட அம்மாதிரி ஒன்று வாங்கி கொள்ளப் போவதாக சொன்னாள் என்று அவள் சொல்வதற்குள்ளேயே நீயும் ஒன்று வாங்கி கொள்ளேன் என்று சொல்லிவிடுவான். இதற்காகத்தானே அவள் இவ்வளவு குறைவாக பேசுகிறாள். இவ்வாறே காவியம் மிக இனிமையாக கருத்தை சொல்லி நம் உள்ளங்களிலே இன்பம் சுரக்கும்படி செய்து அறிவூட்டுகிறது. அதனால் காந்தா சம்ஹிதை என்று அதை சொல்கிறார்கள். சாகுந்தலம், வால்மீகி ராமாயணம், கம்ப ராமாயணம் முதலிய காவியங்களில் உள்ள உண்மையெல்லாம் வேதத்தில் இருப்பனவே. ஆனால் வேதம் போல அப்படியே இவை சொல்லவில்லை. கதையை அலங்காரமாக சொல்லி இன்பத்தை சுரக்க செய்து தம்மை மறந்து படித்து உண்மையை உணரும்படி செய்துவிடுகின்றன. புராணங்கள் உருவாக கதைகள் குழந்தைகளுக்கு கதை சொல்வது போல அரிச்சந்திரன் கதை முதலியவற்றை சொல்லி வேத பொருளின் சாரத்தை மனத்தில் பதிய வைப்பது புராணம். இப்படி வேதகாமம், ஸ்மிருதி, காவியம், புராணம் என நான்கு பிரிவுகளாக ஞானம் நிற்கிறது. இவை நான்கும் ஞானத்தின் வடிவங்கள் என்று கூறலாம். நமக்கு கிடைக்கும் ஞானம் எப்படி வருகிறது? வேதமாக வருகிறது, ஆகமமாக வருகிறது, பிற நூல்களாக வருகிறது. எம்பெருமான் திருக்கரத்தில் உள்ள வேலை ஞானவேல் என்று பெரியவர்கள் சொன்னார்கள். அருணகிரிநாதர் அந்த ஞானத்திற்கு உருவம் கொடுத்து ஞானம் தரும் நூலாகிய வேதத்தையும் ஆகமத்தையும் நினைத்து அந்த வேல் வேதவேல், ஆகமவேல் என்று சொல்கிறார். இறைவனோடு சம்பந்தப்பட்ட எல்லாவற்றையுமே வேதம் என்று சொல்வது வழக்கம். சிவபிரான் ஏறிச் செல்லும் இடபம் வேதம், அவன் அணிகின்ற ஆடை வேதம், அவன் பாதுகை வேதம், அவன் சிலம்பு வேதம் என்பர். அருணகிரிநாத சுவாமிகள் இந்த முறையை நினைத்து மற்றவர்கள் சொல்லாத புது வகையில் முருகன் வேதா கமத்தையே வேலாக வைத்திருக்கிறான் என்கிறார். வியப்பிற்குரிய பொருளாக இருக்கிறது அந்த வேல், சித்திரவேல். அது கிடைப்பதற்குரிய பொருள் ஒன்று கிடைத்தால் அதை அறிவுடைய மனிதனால் தான் காப்பாற்ற முடியும். உயர்ந்த ஞான செல்வத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் அதற்குரிய பாதுகாப்பாக இருப்பது ஞானவேல். உலகத்தை தனக்குள் அடக்கியாண்ட சூரபத்மனது உடலை துளைத்து அவனுக்கு கவசம் போல் இருந்த கிரௌஞ்ச கிரியையும் பொடி பொடியாக்கி பெரிய ஆச்சரியமான காரியங்களை செய்தது அந்த வேல். அஞ்ஞானத்தை போக்க உதவும் ஞானமே வடிவமான வேதாகமத்தை வேலாக வைத்திருக்கிறான் முருகன். அவனை நமக்கு துணையாக கொள்ள வேண்டும். வேல் நமக்கு துணையாக வேண்டும் என்றால் அந்த வேலை உடைய வேலாயுதம் தாளை நாம் பற்றி கொள்ள வேண்டும். அவன் காலை பற்றினால் வேலை விடுத்து நம்மை காப்பாற்றுவான். காலை பிடிப்பவருக்கு பயன்படுவதாகவே வேலை வைத்திருக்கிறான். அவன் திருத்தாள்கள் எத்தகையவை! அநாதி காலம் தொட்டு பக்தர்கள் எப்போதும் அர்ச்சனை செய்து வரும் பாதம் அது. அவர்கள் தூவிய மலர்கள் அதன்பால் இருக்கின்றன. வெற்றி பூ நிரம்பி குவிந்திருக்கிறது. அவன் பாதத்திலேயே பூத்த மாதிரியாக அது மலர்ச்சியோடு இருக்கிறது. வெம்மையுடைய மனிதன் கையில் பட்டால் மலர் வாடிவிடும். செடியில் இருப்பது போலவே அதையும் விட மிக்க மலர்ச்சியோடு முருகன் கால்களில் வெற்றி மலர் கிடைக்கிறது. அவ்வளவு தன்மை உடையது அவன்தாள். மலரை அணிந்ததோடு தண்டையையும் அணிந்த திருவடி அது அரவிந்தம் போன்றது.
வெற்றி பூத்த தண்டை பாதார விந்தம் அரணாக. இறைவன் தண்டை அணிந்திருப்பதால் அவன் வரும்போது இறைவன் வருகிறான் வருகிறான் என்று பக்தர்களுக்கு அது ஒளி செய்து காட்டுகிறது. அந்த திருவடி தாமரைகளை நமக்கு அரணாக பற்றி கொண்டு போவோம் வா மனமே என்கிறார் அருணகிரியார். நாம் பற்றி கொள்வது கால், நமக்கு அஞ்சல் என்று சொல்வது கை. நாம் தண்ணீர் விடுகிற இடம் வேர், நமக்கு காய் தருகிற இடம் செடியின் மேற்பகுதி. அவனது திருவடியை பற்றி கொண்டு கண்ணீர் விட்டு நீயே சரணம் என்று கதறினால் அவன் கை அஞ்சல் என்று சொல்லும். அவனது வெற்றி பூத்த தண்டை அணிந்த பாத தாமரையை பற்றி கொண்டால் அவன் கையிலுள்ள வேல் நம்மை பாதுகாக்கும். நாம் பாதுகாப்பான இடத்தை அடையலாம். அல்லும் பகலும் இல்லா சூதானது அற்ற வெளிக்கே ஒளித்து சும்மா இருக்க போதாய். இப்போதே இனி இங்கே ஒரு கணமும் இருக்கக்கூடாது. இந்த சமயமே இங்கிருந்து கிளம்பிவிடு, வேறு இடத்திற்கு போய்விடுவோம் என்கிறார் அருணகிரி முனிவர். அது எப்படிப்பட்ட இடம்? பகலும் இரவும் அற்ற இடம், நினைப்பும் மறப்பும் அற்ற இடம். நமக்கு கிடைத்துள்ள ஞான செல்வத்தை கள்வர்கள் பறித்து கொண்டு போய்விடுவார்களோ என்று பயப்பட அவசியம் இல்லாத இடம். திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் சொல்வது இங்கே நினைவுக்கு வருகிறது. புலவன் ஒருவன் வீட்டை விட்டு புறப்பட்டு விட்டான். முருகன் எங்கே இருக்கிறான் என தேடி. வீடு, வாசல், மாடு, மனைவி எல்லாவற்றின் மேலும் உள்ள பற்றை விட்டு கிளம்பிவிட்டான். வழியில் நக்கீரர் வருகிறார். அவர் முகத்தை பார்க்கும்போதே அவனுக்கு முருகன் எங்கே இருக்கிறான் என்று அவரிடம் கேட்க வேண்டும் என தோன்றுகிறது. சுவாமி, உங்களை பார்த்தால் ஆண்டவனுடைய அருள் அனுபவம் உடையவராக தோன்றுகிறதே, ஆண்டவன் முருகன் எங்கே இருக்கிறான் என கேட்கிறான். முருகனை தேட ஆரம்பித்து விட்டாயா? வீட்டை விட்டும் கிளம்பி விட்டாயா? மெத்த மகிழ்ச்சி. அப்படியானால் இனி ஒரு கணம் கூட தாமதிக்காதே, திரும்பி பார்க்காதே. அவன் அருளை இப்பொழுதே நீ பெறுவாய், உடனே புறப்படு என்கிறார். எய்யா நல்லிசை செவ்வேல் சேயை சேவடி படரும் செம்மல் உள்ளமொடு நலம்புரி கொள்கை புலம்பிரிந்து உறையும் செலவு நீ நயந்தனை ஆயின் பலவுடன் நன்னார் நெஞ்சத்து இன்னசை வாய்ப்ப இன்னே பெறுதி நீ முன்னிய வினையே. நீ பிறந்த குலம் என்ன, செய்து வந்த தொழில் என்ன என்பன போன்ற கேள்விகளை அவர் கேட்கவில்லை. உடனே புறப்படு, இன்னே பெறுதி நீ என்று சொல்கிறார். இப்படித்தான் ஞானிகள் இறைவனது அருளினால் ஞானத்தை பெற்ற மாத்திரத்தில் அவனுடைய திருவடியில் சேர்ந்து எல்லையில்லா இன்ப நலங்களை துய்க்க ஒரு கணமும் தாமதமின்றி ஓடுகிறார்கள். நமக்கு தெரியாமல் அவர்கள் எங்கே போய்விடுகிறார்கள் என கேட்கலாம். அவர்களது உடல் நம்மிடையே இருந்தாலும் மனத்தால் அவர்கள் நம்மை விட்டு வெகு தூரம் ஓடிவிடுகிறார்கள். அப்படி ஓடிவிட வேண்டும் என்ற உள்ளம் படைத்த மக்களுக்கு சொல்வதை தம் மனதுக்கு சொல்கிறார் அருணகிரியார். எங்கே போவது? போனாலும் நம்மிடம் இருக்கும் ஞான செல்வத்தை எப்படி பாதுகாப்பது?
என்ற கவலை இனி வேண்டாம். வேலாயுதனை துணையாக கொள்வோம். இங்கே பகல் இருக்கிறது, இரவு இருக்கிறது, ஞானத்தை குலைக்கும் அஞ்ஞானமாகிய சூது இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் மனிதர்களாகவே இருக்கிறார்கள். நல்ல காற்று வாங்குவதற்கு கொஞ்சம் கூட இடமில்லை. எங்கே பார்த்தாலும் மூச்சுக்காற்று, எங்கே பார்த்தாலும் கட்டிடங்கள், வஞ்சனையும் சூதுமே நிரம்பி இருக்கின்றன. இந்த இடத்தில் இருக்க வேண்டாம், வா போகலாம் மனமே. அல்லும் பகலும் இல்லா சூதான தச்ச வெளிக்கே போதாய். சூதான தச்ச வெளி. இரவு அற்ற இடம் என்றால் அங்கே பகல் உண்டு என்று தோன்றும். பகல் அற்றது என்றால் இரவு உண்டு என்று ஆகும். இரண்டும் ஒன்றுக்கொன்று இனமானவை. வெண்தாமரை என்ற சொல் செந்தாமரை என்ற இனத்தை நினைப்பூட்டுகிறது. அதை போல இரவு என்று சொன்னால் பகல் இருப்பது நினைவுக்கு வருகிறது. அந்த வெளியோ பகலும் இரவும் இல்லாத இடம். மறதி, நினைப்பு ஆகிய இரண்டும் அங்கே இல்லை. மறதி, நினைப்பு அற்ற இரவு பகல் அற்ற இடம். சூது அற்ற இடம் வெறும் வெட்ட வெளியான இடம் அது. வெளி என்பது ஆகாசம். ஆகாசம் ஐந்து பூதங்களுக்குள் ஒன்று. மற்ற பூதங்களையெல்லாம் தன்னுள் அடக்கி வைத்திருப்பது அது பூதகாசம். அந்த வெளி சூதுடைய வெளி. அதற்கு மேல் ஒரு ஆகாசம் உண்டு. அதற்கு சீதகாசம் என்று பெயர். அது எல்லாவற்றையும் தனக்குள் அடக்கி வைத்திருப்பது. பூதகாசத்திற்கு தோற்றம் உண்டு, முடிவு உண்டு. சீதகாசத்திற்கு அவை இல்லை. முன்பு ஒரு பாட்டில் கால எல்லை, பூத எல்லை, இட எல்லை யாவையும் கடந்த ஒரு இடத்தை வெறும் பால் என்று சொன்னார். அந்த பாலை குறிப்பிடுகின்றது. அல்லும் பகலும் இல்லா சூதானது அற்றவெளி என்பது கால எல்லைக்குள், பூத எல்லைக்குள், மூச்சு காற்றுக்குள் அடங்கி வாழ்கின்ற நாம் கலனுக்கு பயப்பட்டே வாழ வேண்டும். இந்த எல்லைகளுக்கு அப்பாற்பட்ட இடத்தில் இரவும் பகலும் அற்ற வெளியில் சீதாகாசத்தில் இருக்கின்ற இறைவனோடு நாம் போய் சேர்ந்து விடலாம். அங்கே போய் ஒளிந்து கொண்டால் வேறு யாருக்கும் தெரியாது. தெரியாது ஒரு பூதருக்குமே. ஓர் உயிருக்கும் தெரியாமல் யாரும் காண முடியாத நிலைமையில் அல்லும் பகலும் மற்ற வெளியாக இருக்கிற சூது அற்ற நிலைக்கு போதாய் என சொல்கிறார். அங்கே போவதற்கும் வேலாயுதன் துணையாக இருப்பான். அங்கே போன பிறகும் துணையாக எப்பொழுதும் இருப்பான். இங்கே இருந்தால் ஒரு கணம் கூட சும்மா இருக்க முடிவதில்லை. எந்த சமயத்தில் யார் நம்மிடம் இருக்கும் செல்வத்தை பறித்து போய் விடுவார்களோ என பயந்து பயந்து ஓடி ஒளிய வேண்டியிருக்கிறது. ஒரு கணம் கூட தூக்கம் வருவதில்லை. எப்போதும் வேலை, பகலும் வேலை, இரவும் வேலை, பகலும் இரவும் எல்லா இடத்தில் வேலையே இராது. சும்மா இருத்தல். சும்மா இருக்க போதாய். சும்மா இருப்பது என்பது என்ன? செயலடங்கி பேச்சு அடங்கி மனமடங்கி இருப்பதையே சும்மா இருத்தல் என்பர். இந்த மூன்றையும் காஷ்ட மௌனம், வாங் மௌனம், மனோ மௌனம் என்று சொல்பவர். இறைவனுடைய அருளை தேடி செல்கிறவர்கள் அதை பெறுவதற்கு என்னென்னவோ முயற்சி செய்கிறார்கள். அதை அடைந்த மாத்திரத்தில் சொல்லடங்கி செயலடங்கி மனமடங்கி சீதாகாச பொருளோடு ஒன்றுபட்டு சும்மா இருக்கிறார்கள். அது வரைக்கும் அவர்கள் பேசியிருக்கலாம். ஆனால் அனுபவத்தில் ஈடுபடும் பொழுது எல்லாம் அடங்கிவிடும். இரண்டு பேர் எங்கே உயர்ந்த நல்ல ஜாதி மாம்பழம் கிடைக்கும் என தேடி போனார்கள். ஒரு மாந்தோட்டத்திற்குள் வந்தார்கள். ஒருவன் தனக்கு கிடைத்த மாம்பழத்தை கையில் வைத்து கொண்டு, இந்த பழம் எப்படி வந்தது? இந்த மாமரத்திற்கு வயசு என்ன?
இந்த செடி எந்த நாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்டது என்று ஆராய்ச்சி செய்தான். அவன் தாவர சாஸ்திர வல்லுனன். ஆனால் மற்றவன் தன் கையில் கிடைத்த மாம்பழத்தை நன்றாக சுவைத்து சாப்பிட்டான். எதை பற்றியும் யோசிக்கவில்லை. இரண்டு பேரும் மாம்பழத் தோட்டம் எங்கே இருக்கிறது என்றுதான் முதலில் ஆராய்ச்சி செய்தார்கள். மாம்பழம் கிடைத்த மாத்திரத்தில் ஒருவன் ஆராய்ச்சி செய்வதை விட்டுவிட்டான். மற்றொருவன் கிடைத்த மாம்பழத்தை கையில் வைத்துக்கொண்டு பின்னும் ஆராய்ச்சி பண்ணி கொண்டிருந்தான். ஆராய்ச்சிக்கும் பேச்சுக்கும் எல்லை உண்டு. அந்த எல்லை கடந்து செல்வதால் பயனும் இல்லை. ஏதுக்களாலும் எடுத்த மொழியாலும் மிக்கு சோதிக்க வேண்டா என்று திருஞான சம்பந்தர் சொல்கிறார். இறைவனை பற்றியும் உயிரை பற்றியும் அவன் அருள் பெறுவது பற்றியும் ஆராய்ச்சி பண்ணத்தான் வேண்டும். உண்பதற்கு உணவு படைத்தால் அது உணவுதானா அல்லது நஞ்சா என ஆராய்ச்சி செய்யலாம். அது உணவுதான் என்று அறிந்த பிறகு அதை சாப்பிடாமல் இந்த அரிசியின் பெயர் என்ன, எங்கே விளைந்தது, எத்தனை நாள் பயிர், எந்த கடையில் வாங்கியது என்றெல்லாமா துருவி துருவி ஆராய்ச்சி செய்வது? ஆத்மாவுக்கு உண்மையான ஆனந்தத்தை தருபவன் இறைவன் என தெரிந்து கொண்டு விட்டால் அவன் அருளை பெறுவதற்கு அந்த கணமே உழைக்க ஆரம்பித்து விட வேண்டாமா? ஞானமாகிய செல்வம் கிடைத்துவிட்டால் அதை பாதுகாத்து அவனோடு ஏந்து சும்மா இருக்க வேண்டாமா? சும்மா இருத்தல் தான் அனுபவம். மனமே வா, சும்மா இருக்கலாம் என்று அருணகிரியார் தம் மனத்தை பார்த்து சொன்னதுதான் இது. தடுங்கோள் மனத்தை விடுங்கோள் வெகுளியை தானம் என்றும் இடுங்கோள் என்று நேரே நம்மை பார்த்து சென்ற பாட்டில் சொன்னவர் இப்பொழுதும் தம் மனத்தை பார்த்து சொல்வது போல சொல்கிறார். இரண்டும் நமக்காக செய்த உபதேசமே. வேதா கமசித்திர வேலா யுதன் வெற்றி பூத்த தண்டை பாதார விந்த மரணாக அல்லும் பகலும் இல்லா சூதானது அற்ற வெளிக்கே ஒளித்துச்சும் மாயிருக்க போதாய் இனி மனமே தெரியாத ஒரு பூதருக்குமே. மனமே, வேதமும் ஆகமுமான அழகிய வேலை படையாக கொண்ட முருகனது வெற்றி மலர் மலர்ந்தாற்போல விளங்கும் தன்னுடைய அணிந்த பாதமாகிய தாமரையே பாதுகாப்பாக நிற்க இரவும் பகலும் இல்லாத சூது அற்ற சீதகாச வெளியில் ஓருயிருக்கும் தெரியாமல் உலகினின்றும் ஒளித்துச் செயலற்று இருக்க இப்போது வருவாயாக என்றார்.